அவ்யக்த சமிச்சை. ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். ஏகாந்தவாசி மற்றும் இனிமையான அமைதி இரு சொல்லிலும் அதிக வேறுபாடு உள்ளது. ஆனால் சம்பூர்ண தன்மையில் இரண்டும் சமநிலை வேண்டும். எந்த அளவு ஏகாந்தவாசியோ அந்த அளவு இனிமை கலந்த அமைதியும் வேண்டும். ஏகாந்தத்தில் ரமணீகரம் தொலைந்து விடக்கூடாது. இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்து சமமாக இருக்க வேண்டும். அவ்வப்போது ஏகாந்தவாசி, அவ்வப்போது ரமணீகரம். எந்த அளவு கம்பீரமோ அந்த அளவு இணக்கமும் வேண்டும். இணக்கம் என்றால் அனைவருடைய சுபாவம் சம்ஸ்காரத்துடன் இணைந்து செயல்படுவர். மேலும் இப்பொழுது சாதாரண சேவைகள் செய்வது இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் சீர்கெட்டதை சீர்திருத்துவது, வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டு வருவது, இதுவே பெரிய விஷயமாகும். முதலில் ஒரே வழி, ஒரே பலம், ஒரே நம்பிக்கை மற்றும் ஒற்றுமை உடன் இருப்பவர்களிடத்தில் சேவையில் வாயுமண்டலத்தில் இருக்க வேண்டும் என்பதையே பாப்தாதா கூறுகின்றார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அனைவருக்கும் முதலில் ஆத்மாவின் சரியான விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவிற்கு ஸ்தூலமான ரெக்கைகள் கிடையாது. ஆத்மா ஒரு சிறிய புள்ளியாக இருக்கிறது. ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகம் பதிவாகி உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் அறிமுகம் யாருக்கும் இல்லை. நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், இதனை யாரும் அறியவில்லை என தந்தை கூறுகின்றார். என் மூலமாக என்னை பற்றியும் எனது படைப்பை பற்றியும் புரிந்து கொள்வார்கள். நான் மட்டுமே வந்து குழந்தைகளுக்கு எனது அறிமுகத்தை தருகிறேன். ஆத்மா என்றால் என்ன அதையும் புரிய வைக்கிறேன். இதைத்தான் ஆத்மா தன்னை உணர்தல் என கூறப்படுகிறது. ஆத்மா புருவத்தின் மத்தியில் இருக்கிறது. புருவத்தின் மத்தியில் பிரகாசமாக ஜொலிக்கும் நட்சத்திரம் போன்றது என கூறுகின்றனர். ஆனால் ஆத்மா என்றால் என்ன? இதனை முற்றிலும் புரிந்து கொள்ளவில்லை. ஆத்மாவுடைய காட்சி கிடைத்தது என யாரேனும் கூறினால் அவர்களுக்கு புரிய வையுங்கள். நீங்கள் புருவ மத்தியில் நட்சத்திரம் போன்று இருக்கிறது என கூறுகின்றீர்கள். பிறகு நட்சத்திரத்தில் என்ன காண்பீர்கள்?
திலகம் கூட நட்சத்திரம் போன்று இடுகின்றனர். சந்திரனிலும் கூட நட்சத்திரம் காட்டுகின்றனர். உண்மையில் ஆத்மா உருவத்தில் நட்சத்திரம் போன்றது. நீங்கள் ஞான நட்சத்திரங்கள். மற்றபடி வானத்தில் உள்ள சந்திரன், பூ சூரியன் நட்சத்திரங்கள் இந்த பூமிக்கு வெளிச்சம் தருகின்றன. அவைகள் எதுவும் தேவதைகள் இல்லை என தந்தை புரிய வைக்கிறார். பக்தி மார்க்கத்தில் சூரியனுக்கு தண்ணீர் தருவதாக காட்டுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் இந்த பாபாவும் அனைத்தையும் செய்து வந்தார். சூரிய தேவதாய நமக, சந்திர தேவதாய நமக என கூறி தண்ணீர் கொடுக்கின்றனர். இவையெல்லாம் பக்தி மார்க்கமாகும். இவர் நிறைய பக்தி செய்து வந்தார். முதல் நம்பர் பூஜைக்கு தகுந்த நிலையில் இருந்து முதல் நம்பர் பூஜாரி ஆகிவிட்டார். நம்பர் கணக்கிடப்படும் அல்லவா? ருத்ரமாலையில் நம்பர் இருக்கிறது அல்லவா? இவர் அனைவரையும் விட அதிகமாக பக்தி செய்தவர். இப்பொழுது சிறியோர் பெரியோர் அனைவருக்கும் வானப்பிரஸ்தம் நிலையாகும். இப்பொழுது நான் அனைவரையும் அழைத்து செல்வேன். பிறகு நீங்கள் திரும்ப கலியுகத்தில் வரமாட்டீர்கள். மற்றபடி பிரளயம் ஏற்பட்டது, தண்ணீரில் மூழ்கியது. பிறகு ஆளிலையில் கிருஷ்ணர் வந்தார் என சாஸ்திரங்களில் காட்டியுள்ளனர். கடல் சம்பந்தமான விஷயம் இல்லை என தந்தை புரிய வைக்கிறார். அங்கு கர்ப்ப மாளிகையாக இருக்கும். அங்கு குழந்தைகள் மிக சுகமாக இருப்பார்கள். இங்கு கர்ப்ப ஜெயிலாக இருக்கிறது. பாவத்தின் தண்டனையை கர்ப்பத்தில் அனுபவிக்கின்றனர். இருந்தாலும் தந்தை கூறுகின்றார், மன்மனாபவ, என்னை நினைவு செய்யுங்கள். எனவே தன்னை முதலில் ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தை பரமாத்மாவை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தேவி தேவதா தர்மம் பற்றி தந்தை கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் தன்னை தேவி தேவதை தர்மத்தை சேர்ந்தவர்கள் என கூற மாட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் பிராமண தர்மத்தை சேர்ந்தவர்கள், தேவி தேவதை தர்மத்தை சேர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தேவதைகளின் நிழல் கூட இந்த அழுக்கான உலகில் பட முடியாது. இங்கு தேவதைகள் வர முடியாது. உங்களுக்காக புதிய உலகம் வேண்டும். லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு முன் வீட்டை எவ்வளவு சுத்தம் செய்கின்றனர். ஆக இந்த உலகம் எவ்வளவு சுத்தமாக வேண்டும். முழு உலகமும் அழியத்தான் வேண்டும். லட்சுமியிடம் மனிதர்கள் செல்வத்தை கேட்கின்றனர். லட்சுமி பெரியவரா அல்லது ஜெகதம்பா பெரியவரா? அம்பாளுக்கு நிறைய கோவில்கள் உள்ளன. மனிதர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. லட்சுமியை சொர்க்கத்தின் எஜமானியாக மற்றும் ஜெகதம்பா சரஸ்வதிய ஜெகதம்பாவை சரஸ்வதி தேவியாக கூறுகின்றனர். ஜெகதம்பாவே பிறகு லட்சுமியாக ஆகின்றார்.
உங்களுடைய நிலை தேவதைகளை விட உயர்ந்தது. தேவதைகளுடையது குறைந்தது. உயர்ந்ததிலும் உயர்ந்தது பிராமண குலம் அல்லவா? நீங்கள் அனைவரை காட்டிலும் உயர்ந்தவர் சரஸ்வதி ஜெகதம்பா என மகிமை செய்யப்படுகிறது. அவர்கள் மூலம் என்ன கிடைக்கிறது? உலக அரசாட்சியாகும். அங்கு நீங்கள் செல்வந்தராக இருப்பீர்கள். அங்கு உலக ராஜ்யம் கிடைக்கும். பிறகு ஏழ்மையாகி பக்தி மார்க்கம் ஆரம்பமாகும். பிறகு லட்சுமியை நினைவு செய்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் லட்சுமிக்கு பூஜை செய்கிறார்கள். மேலும் அழைக்கின்றனர். ஜெகதம்பாவை ஒவ்வொரு ஆண்டும் அழைப்பதில்லை. ஆனால் எப்பொழுதும் பூஜை நடைபெறுகிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் ஜெகதம்பா கோயிலுக்கு செல்வார்கள். இங்கு கூட எப்பொழுது விரும்பினாலும் ஜெகதம்பாவை சந்திக்க முடியும். நீங்கள் கூட ஜெகதம்பா அல்லவா? அனைவருக்கும் உலகத்தின் எஜமானராக ஆவதற்கான வழிகாட்டுபவர்கள். ஜெகதம்பாவிடம் அனைவரும் நிறைய வேண்டுகின்றனர். லட்சுமியிடம் செல்வத்தை மட்டும் வேண்டுகின்றனர். ஜெகதம்பாவிடம் நிறைய வேண்டுதல் செய்கின்றனர். எனவே அனைவரை காட்டிலும் உயர்ந்த அந்தஸ்து இப்பொழுது உங்களுடையதாகும். இப்பொழுது தந்தையிடம் வந்து குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள். தந்தை பிராப்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது விகாரங்களை தானம் செய்வதால் கிரகணம் நீங்கும். மேலும் இந்த தமோ பிரதான உலகம் சத்தோ பிரதானமாகும். கேள்வி: குழந்தைகள் நீங்கள் எந்த விஷயத்தில் ஒரு பொழுதும் தொல்லைகளுக்கு ஆளாகக்கூடாது? பதில்: நீங்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சோர்ந்து போய் ஒரு பொழுதும் தொல்லைகளுக்கு ஆளாகக்கூடாது. ஏனென்றால் இந்த பிறவி வைரத்திற்கு சமமாக மகிமை செய்யப்படுகிறது. இந்த வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஞானத்தை கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். இங்கு நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்கின்றீர்களோ, வருமானம் செய்கின்றீர்களோ, அந்த அளவு கணக்கு வழக்குகள் முடிந்து போய்விடும். பாடல் ஓம் நமச்சிவாயா. ஓம் சாந்தி. இன்று வியாழக்கிழமை. குழந்தைகள் நீங்கள் இதனை சத்குருவார் என கூறுவீர்கள். ஏனென்றால் சத்யுகத்தை படைப்பவர் சத்யநாராயணர் கதையை நடைமுறையில் கூறுகின்றார்.
நரனிலிருந்து நாராயணராக ஆக்குகின்றார். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் என மகிமை செய்யப்படுகிறது. மேலும் விருட்சபதியாகவும் இருக்கிறார். இது மனித உலக மரமாக இருக்கிறது. இதனை கல்ப விருட்சம் என கூறப்படுகிறது. கல்பம் என்றால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மிக சரியாக திரும்பவும் நடக்கிறது. மரமும் கூட திரும்பவும் வளர்கிறது அல்லவா? ஆறு மாதம் கழித்து பூக்கள் மலரும். பிறகு தோட்டக்காரர்கள் வேரோடு எடுத்து விடுகின்றனர், மீண்டும் நடுகின்றனர். அதன் மூலம் மலர்கள் மலர்கின்றன. தந்தையின் ஜெயந்தியை அரை கல்பம் கொண்டாடுகின்றனர், பிறகு அரை கல்பம் மறந்து விடுகின்றனர். பக்தி மார்க்கத்தில் அரை கல்பமாக நினைவு செய்கின்றனர். பாபா எப்பொழுது வந்து மலர் தோட்டத்தை உருவாக்குகின்றார்? தசைகளும், அதாவது கிரகங்கள் அதிகம் உள்ளன. பிரகஸ்பதி தசை ஏற்படுகிறது, பிறகு இறங்கும் கலையின் தசை ஏற்படுகிறது. இந்த நேரம் பாரதத்தில் ராகுவின் தசம், ராகுவின் கிரகணம் பிடித்திருக்கிறது. சந்திரனுக்கு கூட கிரகணம் ஏற்படுகிறது அல்லவா? எனவே தானம் கொடுத்தால் கிரகணம் நீங்கும் என கூறுகின்றனர். இந்த பஞ்ச விகாரங்களை தானம் கொடுங்கள், கிரகணம் நீங்கும் என தந்தை கூறுகிறார். இப்பொழுது முழு உலகிலும் பஞ்ச தத்துவங்களின் மீதும் கிரகணம் பிடித்துள்ளது. ஏனென்றால் தமோ பிரதானமாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் முதலில் புதியதாக பிறகு பழையதாக ஆகிவிடும். புதியதை சத்தோ பிரதானம் என்றும் பழையதை தமோ பிரதானம் என்றும் கூறுவார்கள். சிறிய குழந்தைகளை சத்தோ பிரதானமாக மகாத்மாவாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அவர்களிடத்தில் பஞ்ச விகாரங்கள் இல்லை. பாரதம் மனதும் முதலில் அனைத்தையும் விட தூய்மையாக இருந்தது. எப்போது தேவதைகள் நேரெதிரான விகார வழியில் நடக்க ஆரம்பித்தார்களோ அதன் பிறகு நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு சொர்க்கத்தின் பொருட்கள், தங்க மாளிகைகள் போன்றவை அழிந்து விட்டது. பிறகு புதியதாக உருவாகும். அழிவு அவசியம் ஏற்படும். ராவண ராஜ்யம் ஆரம்பமானது முதல் தொல்லைகள் ஏற்படுகின்றன. இந்த நேரம் அனைவரும் தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டனர். சத்தியுகத்தில் தேவதைகளின் ராஜ்யம் செய்தனர். அசுரர்களும் தேவதைகளுக்கும் இடையே சண்டை காட்டியுள்ளனர். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் கதைகளில் கட்டுக்கதைகள் எவ்வளவோ எழுதிவிட்டனர்.
இப்பொழுது நீங்கள் தன்னை தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் என கூற மாட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் பிராமண தர்மத்தை சேர்ந்தவர்கள், தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் ஈஸ்வரிய வம்சத்தில் இருக்கின்றீர்கள். பிறகு தெய்வீக வம்சத்திற்கு செல்வீர்கள். இந்த நேரம் உங்களுடைய மனதின் விருப்பங்களை எதிர்காலத்திற்காக நிறைவேறுகிறது. இது அசுர உலகமாக இருக்கிறது. இக்காலத்தில் குழந்தைகளை எவ்வளவு பெற்றுக்கொள்கின்றனர். குழந்தைகளுக்கு சத்தியுகத்தில் கிருஷ்ணருடைய ஜென்மம் எப்படி ஏற்படும் என்ற காட்சி காட்டப்படுகிறது. அங்கு அனைத்தும் விதிபூர்வமாக நடக்கும். குழந்தைகள் நினைவு செய்கின்றனர். தந்தை இப்பொழுது நினைவுபடுத்துகின்றார். ஏ துக்கத்தை போக்கி சுகம் தருபவரே வாருங்கள், எங்களை துக்கத்திலிருந்து தூர விடுதலை செய்யுங்கள் என்று அழைக்கின்றனர். இப்பொழுது தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும் என்றால் எல்லையற்ற தந்தையை நினைவு செய்யுங்கள். வரதானம்: ஒரு வழி மற்றும் ஒரு ரசனை மனோநிலை மூலம் நிலத்தை பலன் நிறைந்ததாக ஆக்கக்கூடிய தைரியமானவராக. ஸ்லோகன்: யார் அதி அபிமானத்தை மரியாதை என நினைக்கிறார்களோ அவர்கள் பணிவுள்ளவராக ஆக முடியாது. ஓம் சாந்தி.
பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.
தூய சகாப்தம் நாம் படைப்போம், தீய குணங்கள் துறப்போம். எதையும் தாங்கும் மனமே படைப்போம், துணிவில் நாட்டம் கொள்வோம். வழியே வரலாம் புயலும் காற்றும் இருளும் சூழ்ந்து வரும். ஆடாது அசையாது திடமாய் நிற்போம், பகவான் துணையுண்டு, பகவான் துணை நமக்குண்டு. கனலாக எரிகின்ற உலகில் அன்பென்னும் நீரை பொழிவாய். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். ஒன்றே மதமும் ஒன்றே மொழியும் வழியும் ஒன்றென்று அறிவோம். சாதி மதவேதம் வேண்டாம் என்போம், சமுதாய ஒற்றுமை காண்போம். ஒன்றான வாழ்வை உலகில் செய்வோம், நன்றான சிந்தனை வளர்ப்போம். பொன்னான பாரதம் உலகின் சிகரம், பெருமை இங்கே உண்டு, பெருமை இங்கே நமக்குண்டு. தெய்வீக பொழுது புலரும், வாழ்வில் வசந்தம் மலரும். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.